வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
ரைட் லெஃப்ட் கலக்கும் டபுள் டக்கர். இது குழந்தைங்களுக்கான சம்மர் ஸ்பெஷல் திரைப்படம். ஏப்ரல் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நம்மெல்லாம் என்ன பண்ணோம், என்ன நம்பர் சொன்னால் கவலைப்பட மாட்டோம். எவ்வளோ செலவு பண்ணியிருக்குன்னு பார்க்கணும். அரசு கொடுத்தது எழுபத்தேழு கோடி, நான் செலவு பண்ணது நூற்றி பதினெட்டு கோடி. இது வரைக்கும் வரலாறுல எவனாவது இந்தியாவில் எவனாவது இந்தியாவில் எந்த எம்பியாவது சொந்த பணம் நூற்றி பதினெட்டு கோடியில ஆயிரத்தி இருநூறு ஏழை எளிய மாணவர்களுக்கு படிக்க வைத்து பட்டதாரிகளுக்கு வேலை வாங்கி கொடுத்து இருக்கிறார்களா? பெரும்பாலும் அரசியலுக்கு வரவெல்லாம் பத்து ரூபா சம்பாதிக்க தான் வருவான். முடியாதவன் சம்பாதிக்க ஊழல் பண்ணி வருவான். அது ஊழல் பண்ணி பார்த்தவங்களே நீங்கள் பார்த்துருக்கீங்க, திரும்பி அவங்களுக்கு வாக்கு போடுவீங்க. சொந்த நிதியிலிருந்து எவனாவது இத்தனை கோடி ரூபாய் செலவு செய்வானா? எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கேன், செய்யறதுக்கு மனசு இருக்கு, நாலு பேர்த்துக்கு உதவி பண்றேன், அவ்வளவுதான். எழுபது அமைச்சர்ல யாராவது இந்த ஐந்தாண்டு காலத்தில் பத்தாண்டு காலத்தில் எவனாவது ஒருத்தன் இந்த மாதிரி ஊழல் பண்ணா லஞ்சம் வாங்கினா மோடி வாங்கினா சொல்ல முடியுமா? ஒருத்தரும் சொல்ல முடியாது. எவனோ எழுதியிருக்கானா? கிடையாது. ஆனா இங்க தமிழ்நாட்டை பாருங்க, அத்தனை அமைச்சர்களும் ஊழல், அத்தனை அமைச்சர்களும் ஊழல். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்கன்னு அஞ்சாறு பேர் உள்ள போறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது நல்லவர் நாங்க நாடாளுகிறார். ஆக நல்லவரை தேர்ந்தெடுங்கள். யார் நல்லவர்கள், யார் பணத்துக்கு ஆசைப்படாதவர்கள், யார் ஊழல் செய்ய மாட்டார்கள், மக்களுடைய தேவைகளை யார் பூர்த்தி செய்துவிட்டு ஓட்டு வாங்கி போறாங்கன்னு பார்க்கணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அத்தனை அமைச்சர்களும் ஊழல் அமைச்சர்களாக பத்திரிகைகள் எழுதுகின்றன. பல பேர் உள்ளே போயிருக்கிறாங்க, இன்னும் பல பேர் போறதுக்கு ரெடியாக ஜெயில் காத்துக்கிட்டு இருக்கு, போக போறாங்க. ஆக இந்த மாதிரி ஊழல் ஆட்சியிலிருந்து நீங்க தேர்ந்தெடுக்காதீர்கள். உயர் படிப்பு பட்டதாரிகளாக ஆக்கியிருக்கிறேன், அவர்களை இன்ஜினியர்களாக ஆக்கியிருக்கிறேன், அவர்களை எம்பிஏ படிக்க வைத்திருக்கிறேன், சட்டம் படிக்க வைத்திருக்கிறேன், விவசாய கல்லூரியில் பட்டதாரி ஆக்கியிருக்கிறேன். இவ்வாறாக அந்த முழுமையாக அந்த பணம் செலவிடப்பட்டிருக்கிறது. அந்த ஆயிரத்தி இருநூறு பட்டதாரிகளை உருவாக்குவதற்கு நம்மெல்லாம் என்ன பண்ணோம், என்ன நம்பர் சொன்னால் கவலைப்பட மாட்டோம். எவ்வளோ செலவு பண்ணியிருக்குன்னு பார்க்கணும். அரசு கொடுத்தது எழுபத்தேழு கோடி, நான் செலவு பண்ணது நூற்றி பதினெட்டு கோடி. இது வரைக்கும் வரலாறுல எவனாவது இந்தியாவில் எவனாவது இந்தியாவில் எந்த எம்பியாவது சொந்த பணம் நூற்றி பதினெட்டு கோடியில ஆயிரத்தி இருநூறு ஏழை எளிய மாணவர்களுக்கு படிக்க வைத்து பட்டதாரிகளுக்கு வேலை வாங்கி கொடுத்து இருக்கிறார்களா? யோசிக்கணும். அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போது இரண்டாவது முறையாக வந்திருக்கிறேன் மீண்டும். இப்போது மேலும் என்னுடைய சொந்த நிதியிலிருந்து இன்னொரு வாக்குறுதியை தருகிறேன். அந்த வாக்குறுதி தான் இன்றைக்கு இதே பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, முன்னாடி மாணவ மாணவிகள் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஒரு குடும்பங்களுக்கு பத்து லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் பண்ணி அவர்களுக்கு உயர் மருத்துவம் கொடுக்க ஏற்பாடு செய்வேன். உயர் மருத்துவம் என்னது? ஹார்ட் ஆபரேஷன், திடீர்னு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொண்டு வர நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்க. அந்த மாதிரி கிட்னி போயிடும், இடுப்பு முடி போயிடும், மூட்டு முடியிடும். ஆக அந்த மாதிரி இருக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்தர மருத்துவம் இன்சூரன்ஸ் மூலமாக ஒரு குடும்பத்தை பத்து லட்சம் வீதம் தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். ஆக நான் ஆயிரத்தி இரநூறு மாணவர் படிக்க வைக்கிற அந்த தொடர்ச்சி இந்த இந்த முறையும் தொடரும். அதே போல இப்போ உயர்தரமாக வயதானவர்களுக்கு இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இன்றைக்கு பல கோடி ரூபாய் செலவு செய்ய இருக்கிறேன். இது என்னுடைய சொந்த நிதியிலிருந்து செய்யப்படுவது. பெரும்பாலும் அரசியலுக்கு வரவெல்லாம் பத்து ரூபாய் சம்பாதிக்க தான் வருவான். முடியாதவன் சம்பாதிக்க ஊழல் பண்ணி வருவான். அது ஊழல் பண்ணி பார்த்தவங்களே நீங்கள் பார்த்துருக்கீங்க, திரும்பி அவங்களுக்கு வாக்கு போடுவீங்க. சொந்த நிதியிலிருந்து எவனாவது இத்தனை கோடி ரூபாய் செலவு செய்வானா? எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கேன், செய்யறதுக்கு மனசு இருக்கு, நாலு பேர்த்துக்கு உதவி பண்றேன், அவ்வளவுதான். அதனால எனக்கு வந்து சம்பாதிக்க நான் வரல, உங்ககிட்ட எந்த வரை ஒரு பைசா கூட சம்பாதிக்க வரல, தேவையும் இல்லை எனக்கு, புரிஞ்சுக்கங்க. ஆனா அதே நேரத்துல இப்ப நடக்க போற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் யாரை டெல்லிக்கு அனுப்புவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பத்தாண்டு காலமாக டெல்லியில ஆட்சி செய்து கொண்டிருப்பது யாரு? மோடி. தெரிஞ்சோ தெரியாம மோடினா ஏதோ பெரிய பூதம் மாதிரி இங்க கற்பனை பண்ணி விட்டாங்க. மோடி மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் கிடையவே கிடையாது. மோடிங்கிற யாரு? உங்க மாதிரி கஷ்டப்பட்ட குடும்பம். அவங்க அம்மா பத்து வீட்டுக்கு பார்த்து பத்து பத்து பாட்டு பத்து தேய்ச்சி பிள்ளை படிக்க வச்சாங்க மோடி. ஆனா என்ன நினைக்கிற, தப்பா புரிஞ்சுக்கலாம், தமிழ்நாட்டுக்காரன் பாதி பேரு மோடினா பாப்பான் பாப்பானும் இல்லை கழுதையும் இல்லை, நம்ம மாதிரி கீழ்ஜாதி கீழ்ஜாதி மனுஷன். பழைய பத்து பாதத்தை படிக்க வச்சாங்க. நாட்டுப்பற்றோடு இருந்தார், தேசப்பற்றோடு இருந்தார். அதன் மூலமா தேசம் தேசம் என்று அந்த நாட்டு மக்களுக்கு சேவை செய்து அவர் பொண்டாட்டியா பிள்ளையா ஒண்ணும் கிடையாது. நாடு நல்லா இருக்கணும், என் நாடு மற்ற நாடுகளை விட பெருமை பிரமாதமாக இருக்கணும், பெருமையா இருக்கணும், என் இந்திய மக்கள் வளமாக வாழ வேண்டும், வறுமை இல்லாமல் வாழ வேண்டும். உலக நாடுகள் மையத்தில் அமெரிக்கா போல, ஜப்பான் போல, சைனா போல பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர் வந்து பதவியேற்ற பொழுது அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ, அந்த நேரத்தில் காங்கிரஸ் விட்டுட்டு போன காலத்துல இந்தியாவுடைய பொருளாதாரம் பதினோராவது இடத்தில் இருந்தது. இப்ப எங்க இருக்கு? அஞ்சாவது இடத்துல இருக்கு. இப்ப எதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு? மூன்றாவது இடத்திற்கு வர வேண்டும், ஒரு காலத்தில் இந்தியா முதலிடத்துக்கு வர வேண்டும், முதலிடம் வந்தால் உலகத்திலே பணக்கார நாடு ஆக வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக சிந்தித்து சிந்தித்து திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கென்று எந்த தேவையுமே கிடையாது. அவருக்கு வேண்டி என் நாடு, என் தாய் நாடு, என் தாய் நாடு வளமாக இருக்க வேண்டும், பெருமையாக இருக்க வேண்டும், அந்த மக்கள்லாம் பெருமையோடு இருக்க வேண்டும், எல்லாத்துக்கும் வேலை கிடைக்க வேண்டும், படிப்பு செய்ய வேண்டும், அந்த மாதிரி அதுக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. நாட்டுல என்னைக்கோ ஒரு விவேகானந்தர் பிறந்தார். விவேகானந்தர் என்னைக்கு பிறந்தாரு? பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தார். அவர் அப்படிதான் நாடு நாடு பண்ணி அவரால் தான் இன்னைக்கு அமெரிக்காவில கூட இந்தியா, ஆமா விவேகானந்தர் பிறந்த நாடா, இப்ப மோடி பிறந்த நாடாங்கிறான். அந்த அளவுக்கு உலக நாடுகள்லாம் இன்னைக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒருத்தர் இல்லாம போயிட்டாரு, எங்களுக்கு கிடைக்காம போயிட்டாருன்னா ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் இன்னைக்கு மோடியை பாஸ் பாஸ் என்று கூப்பிடுகிறான். எத்தனையோ உலக நாடுகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கும்பிடுறான், வந்து காலில் விழுறான் எங்க ஒரு ஆப்பிரிக்க நாட்டுல. இதெல்லாம் எதுக்கு? இவன் எங்க என்ன சொல்லுவான்னா, வீட்டுல தண்ணி வராது அதுக்கு மோடியுமா, அல்லது எங்கேயாவது வீட்டுல கரண்ட் வராது, தமிழ்நாட்டுக்கு இருக்கு, தமிழ்நாட்டுன்னு தெரியாது உங்களுக்கு. எதை போனாலும் மோடி மோடி செய்த மாதிரி யாரும் செய்யவில்லை. வீட்டுக்கு தண்ணி கொடுத்திருக்காரு, எந்த ஊழலும் பண்ணாம பாத்துக்கிட்டாரு. எழுபது அமைச்சர்கள் இருக்கிறாங்க அமைச்சர்கள். எழுபது அமைச்சர்கள் யாராவது இந்த ஐந்தாண்டு காலத்தில் பத்தாண்டு காலத்தில் எவனாவது ஒருத்தன் இந்த மாதிரி ஊழல் பண்ணா லஞ்சம் வாங்கினா மோடி வாங்கினா சொல்ல முடியுமா? ஒருத்தரும் சொல்ல முடியாது. எவனாவது எழுதிருக்கானா? கிடையாது. ஆனா இங்க தமிழ்நாட்டை பாருங்க, அத்தனை அமைச்சர்களும் ஊழல், அத்தனை அமைச்சர்களும் ஊழல். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்கன்னு அஞ்சாறு பேர் உள்ள போறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இதே ஐந்து கோடி கொடுப்பாங்களா, அதுக்கு மேல கொடுப்பாங்களா, அது போனாதான் தெரியும். அதற்கு முன்னால மீண்டும் என்னுடைய சொந்த நிதியிலிருந்து மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். அதுதான் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, யாரு ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த ஏழை குடும்பங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும். உயர் மருத்துவம் செய்யப்படும். உயர் மருத்துவம் என்னது? ஹார்ட் ஆபரேஷன், கிட்னி ஆபரேஷன், மூட்டை ஆபரேஷன், இடுப்பு ஆபரேஷன். இதெல்லாம் வந்து திடீர்னு வந்துருச்சுன்னா போய் ஹாஸ்பிட்டலில் படுத்தா கொண்டு போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சமா சிரமம். ஆனால் எல்லாம் பெரும்பாலும் ஒரு வயதானவர்களுக்கு தான் அதெல்லாம் வரும். முன்னாடி செஞ்ச உதவி இளைஞர்களுக்கு அது தொடருது தனியாக. இது மாதிரி இருக்க மூத்தவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று யோசித்து இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம், ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம் இன்றைக்கு இன்சூரன்ஸ் பண்ணி இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் இது போன்ற உயர் சிகிச்சை அளிக்கப்படும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். ஆக இது என் தனிப்பட்ட சொந்த நிதியில் இருந்து செய்வது. அது நல்லவர் நாங்கள் நாடாளுகிறார். ஆக நல்லவரை தேர்ந்தெடுங்கள். யார் நல்லவர்கள், யார் பணத்துக்கு ஆசைப்படாதவர்கள், யார் ஊழல் செய்ய மாட்டார்கள், மக்களுடைய தேவைகளை யார் பூர்த்தி செய்துவிட்டு ஓட்டு வாங்கி போறாங்கன்னு பார்க்கணும். அந்த வகையில அவங்க மந்திரி சபையில ஒருத்தரும் பைசா வாங்கல. உலகம் அதை சொல்லிக்கிட்டு இருக்கு. உலக நாடுகள் வந்த பிறகுதான் இந்தியாவை பெருமையாக மதிக்கிறார்கள். அந்த பெருமை நமக்கும் உண்டு. அந்த வகையில தமிழ்நாட்டை பொறுத்தவரை அத்தனை அமைச்சர்களும் ஊழல் அமைச்சர்களாக பத்திரிகைகள் எழுதுகின்றன. பல பேர் உள்ளே போயிருக்கிறாங்க. இன்னும் பல பேர் போறதுக்கு ரெடியாக ஜெயில் காத்துக்கிட்டு இருக்கு, போக போறாங்க. ஆக இந்த மாதிரி ஊழல் ஆட்சியிலிருந்து நீங்க தேர்ந்தெடுக்காதீர்கள். ஆகவே நல்லதொரு ஆட்சி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு உறுதுணையாக மோடியின் வரத்தை களப்படுத்துவதற்காக நீங்க நல்லவனா நல்லதொரு எம்பியை தேர்ந்தெடுங்கள். இப்பொழுது உங்கள் முன்னால நான் என்ன செய்தேன் என்பதை விளக்கமாக சொல்லி இருக்கிறேன்.
நீங்கள் விரும்பினால் எனக்கு வாக்களித்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்த உதவ வேண்டும். இதே போல அடுத்த ஐந்தாண்டில் வந்தால் இன்னும் உங்கள் ஊர்களில் பல தேவைகளை முறையாக நேர்மையாக நிதியை மைய அரசில் கொண்டு வந்து உங்களுக்கு சேவை செய்வேன் என்ற வாக்குறுதியோடு மறவாதீர்கள். தாமரை தாமரை தாமரை.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?
ரைட் லெஃப்ட் கலக்கும் டபுள் டக்கர். இது குழந்தைங்களுக்கான சம்மர் ஸ்பெஷல் திரைப்படம். ஏப்ரல் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.